ஓ சோ இப்ப எதுக்கு தான் கை தட்டியா? நீங்களாம் காலைல பலாரத்துக்கு போட்டீங்களா இல்லையா? போய் அங்கே படுப்பீங்களா, இங்கே கிடந்து பக்க பக்கன்னு கிடக்குறீங்க. நல்லா இப்ப எந்திரிச்சிட்டியா தண்ணின்னு நான் கூட வேற ஏதாவது சொல்லி அனுப்பணும்னு பார்த்தேன். உட்காந்துக்க விடாத கருப்பு மாதிரி ஆலமரத்து பிள்ளையாரே பிள்ளையாரே. நானும் ஆளு கெயின் ஏத்து, ஆளு வால்யூம் ஏத்து, ஆளு எக்கோ ஏத்து, ஆளு மொத்தத்தை எல்லாத்தையும் வண்டியில ஏத்து, ஆளு. நானும் என்னடா திருப்பி இங்க வர்ற? போமது ஏதோ ஒரு காலம். அப்பேற்பட்ட காலத்துக்கு சொந்தக்காரர் யார், எதற்காக வந்தார்? அதானே பார்த்தேன். பாத்தியா, உன் ஃப்ரெண்டு போகவும் நீ போற. ஆத்தி சொல்லவே இல்லை. அவன் தான் உன் பாய் ஃப்ரெண்டா? அதானே பார்த்தேன். அவன் அவ்வளவு நேரம் இங்க வந்து சிக்னல் கொடுத்துட்டே போனாயா. சைஸா பத்தியா, திட்டுற மாதிரி திட்டுற இந்த இந்த சந்தில போற, நீ அந்த சந்தில போற. அங்கிட்டு ஒரு கருப்பு நாய் தெரிச்சுக்கிட்டு ஓடுது. ஏற்கனவே உதவாங்க நாய் போல. தலைக்கு அண்டி கொஞ்சம் ஓவர் போல இருக்கு. தோட்டமே போச்சு. நீ போனா என்ன போகாட்டி ஏதோ ஒரு காலம். யார் எதற்காக வந்தார்? பட்ட மேலே பட்ட பட்ட சாமி ஐயா எந்த ஒரு ஐயா எந்த ஒரு
ஹலோ ஹலோ.
மறைந்திருந்து பார்க்கும் பருவம் என்ன? என்ன சத்தம் இல்ல? என்ன பொம்பளை மாதிரி பாடுது பாடுது.
என்ன பொம்பளை மைக் நினைக்கிறேன், நீயே பாடுற.
நான் பாடும்போது அப்படி கேட்கலையே.
இல்லை என்ன பொம்பளை வேற பாட்டு.
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது.
போட போட போட
கண்ணுக்குள் நூறு நிலவா இருப்புள்ள கனவா கைகுட்டை காதல் நெஞ்சம் உறவா ஏனோ கீதரவில்லை கையப்பந்து சொல்லவில்லை கரத்தை வரும். என்ன என்ன என்னன்னு கேக்குறேன்.
என்ன இது பாட்டு? நந்தன நந்தன பாட்டு
இப்படியா நந்தன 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 நந்தனா பாட்டு அப்படித்தான் வருதா?
வருது. அடுத்த வரி எப்போ வருது?
ஆமா.
அது ஜனவரி பிப்ரவரியில் வரும்.
நாராயண நாராயண.
நாராயண மாநாள் அப்படித்தான் வரும்.
சரி போயிட்டாங்க
எப்ப யாரையும் உள்ள விடக்கூடாது, எல்லாம் வெளில போங்க. ஆ நல்லா மரியாதை மனசுக்குள்ள இருந்தப்போ இறங்கி போ.
வாருங்கள் ஐயா, வணக்கம். அபச்சாரம் செய்தவராயின் இல்லம் தேடி வந்தார்.
யோ, யார் இங்கே விபச்சாரம் பண்றது?
ஓ, உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
டீசெண்டாக நாகரிகமா அவங்க ஒரு பக்கம் போனால் அந்த நாய் ஒரு பக்கம் போச்சு. அந்த மாதிரி நடந்துக்கா.
ஒப்பிடும் புறமடைந்து உபசரை தும்பி பேசி உப்புழா கூழ் வார்த்தால் உண்பது அமிர்தமாகும். முப்பழமொழி வாழ முகங்கள் தருவாராயின் கப்பிய வசையினோடு கடுமசியாகும் தானே.
பாலும் தெளிதல் பாவம் பருப்பேனோ நான் தெரிவேன் கோலசை தும்ப கரிமத்து தூமணி அணி எனக்கு சங்கத்தமிழ் மூணு தான் சொல்லி அவை இங்கே அடிக்குது.
இப்ப எதுக்கியா நீ கவி பேசின?
சொரிஞ்சுட்டு இப்போ நீ எதுக்கு சொரிஞ்சு விட்ட?
நீ எதுக்கியா பேசுன? கூப்பிட்டேன் உன்னை எப்படி?
கூப்பிட்டியா? சொல்லிட்டு கூப்பிட வேண்டியானே,
இல்ல இப்ப எதுக்கு?
நீ எதுக்கு பேசுன?
ஏ, இது வரவேற்புங்க.
அதே மாதிரி தான் அவை பிராட்டி விநாயகர் பெருமானுக்கடி வரவேற்பு கொடுத்தாங்க.
இவருங்க நீ பிரச்சனை பண்ணணுங்கிற நோக்கத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பிரச்சனையே பண்ண மாட்டேன்.
பாட்டு பாடிட்டு வந்தேன்ல நானு, உங்களை யார் பாட சொன்னது?
ஆமா, நான் நீ ஒரு வயசுல பண்ண, நான் ரெண்டு வயசுல பாடியிருக்கேன்.
நான் தானே பாட்டு பாடினேன். எதுக்கா பாடினேன்?
லேடிஸோட சேர்ந்து ஜென்ஸா பாடியிருக்கேன்.
லேடிஸோட சேர்ந்து சேர்ந்து தான் பாடிங்க.
ஆமா,
எதுக்காக பாடினீங்கன்னு கேக்குறேன்.
இது பாட சொன்னா நீ பாடினா.
சரி பாட்டு பாடினீங்க விட்டுரும்.
ம், ஆமா ஆமா, பேச சொல்லு,
நான் கவி பேசுறேன்ல, திருப்பி பதிலுக்கு ஒரு கவி பேசுறிய, எதுக்கா பேசுற? அப்ப வா பேசி பார்த்துக்கோமா.
நான் ரெடியா தான் இருக்கேன்.
நான் ஒண்ணு பேசினேன், பேசிட்டேன். நான் ஒரு ஐம்பது கவி பேசுறேன், என்ன பண்ணுவேன்?
ஐம்பத்தி ஒன்று.
என்னோட ஒண்ணு அதிகமா பேசுறீங்களோ? சரி, நான் ஒரு நூறு கவி பேசுவேன்.
நூத்தி ஒன்று, இருநூத்தி ஒன்று, ஐநூத்தி ஒன்று,
இருநூறு, ஐநூறு, ஆயிரம்,
ஐநூத்தி ஒன்று,
ஆயிரத்தி ஐநூறு,
ஆ ஐநூத்தி ஒன்று,
ரெண்டாயிரம்.
ஐநூத்தி ஒன்று.
ஒண்ணு அதிகமான ஆயிரத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு அப்படி சொல்லியா? ஆயிரத்தி ஒண்ணு நிக்குது என்ன?
அதுக்கு மேலே எவனும் மைய எழுதலை. என் கல்யாணத்தில் கடைசி மையம் ஐநூத்தி ஒன்று தான்.
நாராயண நாராயண.
அந்தாலே முந்நூற்றி ஒன்று தான் எழுதிருக்கேன்.
ஏய்
அவன் மயம் கல்யாணத்துக்கு ஐநூத்தி ஒன்று எழுதுறேன்.
ஏய், என்ன சொல்ற?
ம் மொய் எழுதல.
அது இல்லைங்க, இது நான் நடக்கக்கூடிய கடவுள்.
ம் சரி சரி.
பேசி பார்த்துக்கோமா?
இல்லை இல்லை, நாமே பேசிக்கிறேன். எதுக்குடா எதுக்குடா முந்நூற்றி ஒன்று எழுதுறேன்?
யாருக்கிட்ட?
நான் நாராயணன் பேசிக்கிறேன்.
ஏய் ஏ, கவி பேசி பார்த்துக்கோமாங்கிற நாராயண போய் பேசுறியா?
ம் நீ ஏன் நாராயணன் போய் கேட்க
நாராயண போய் நான் ஏன் கவி பேச போறேன்? உன்னால ஏன் பேச போறேன்? போட்டி நம்ம இருக்கும் தானே.
எங்க அப்புறம் எதுக்கு மொய் எழுத அங்கே போனேன்?
யோ, நான் எப்ப உன்னை நீ தாயா முயலுற பத்தி பேசுறேன்?
அப்புறம் ஏன் நாராயணன் பேசுற?
அட நாராயணா, டேய், அது நான் வணங்கக்கூடிய கடவுளப்பா.
இப்ப பாத்தியா மறுபடியும் ஏன் ஏன்ட்ட பையன் நாராயணன் போறேங்கிற.
சரி வா பாத்துக்கோமா.
நாராயணனே கவியா?
ஐயே கவி
சரி பேசு.
அல்லல்வோம் வழிபடைவோம் மண்ணை பக்கத்தில் பிறந்த சொல்லுவோம் போக அதிகாரமும் நல்ல குணமதிக மாம்பரனை கோபுரத்தை விட்டு இருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால்நாள்
குண்டு குள்ளே குள்ள வேணும் வெள்ளிமுக்களை விநாயகரை சரணம் இருக்காங்க.
வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரான குண்டா மணி நடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் நமக்கு.
விநாயகரை வினை திருப்பணம் வேலமுத்திரங்க ஆறுமுத்திர விநாயகர் திருப்பணம் இருக்காங்க.
அழுத்தலை சொல்ல ஜலத்திலே வழுத்தலை ஞான வெளுத்தலை கழுத்தலை விகேஸ்வரம் உண்டு. இதை கண்டு பாரடி வாழை பண்ணினாங்களே.
உள்ளமே கோயில் ஓணமை அழகன் தலைத்தனக்கு ஜீவனை சிவலிங்கம் இருக்காங்க.
தண்டாமரையில் பிறந்து தண்டேடு குரமண்டு மண்டே காலத்தில் இருந்து வந்தே கமல்வது ஒன்று மண்டே விளக்கம் தலைவரியா புள்ளோர் நல்லோரை கண்டு கழித்த புறமாடி தமிழ் கலப்பர் கட்டுவது.
முடிச்சிருக்காங்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இப்ப நீ மட்டும் என்ன பேசுற?
என்ன கிட்டார்த்த பேசுற?
நீ தான் முதல்ல பேசுற.
நான் எப்ப பேசுனேன்?
இதுக்கு முன்னாடி என்ன கவி பேசுற?
தண்டாமரைகள் பிறந்தே தண்டேனு குரமண்டுகும் மண்டே கணத்தில் இருந்து வந்தே கமலபது ஒன்று பன்
நீ என்ன பேசுற?
கண்டே பழகி இருந்தாலும் வரியா அப்படி பேசினேன் நானு.
உன் கவியை கேட்டுதான் அந்த அக்கா திருச்சி முடியாது. என்ன இப்படி அசிங்கமா பேசுறாங்க?
ஓடி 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 உட்கடந்து ஜோதி நாடி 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 ஆட்களை நடந்து போய் வாடி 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 ஓட மாந்தர்கள் கோடி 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 இன்னிருந்த கோடியே.
கார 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 காவலி காவல போற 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 புண்ணிய மாற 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 மாமியார் ஏறவே.
மாமியார் சை கரும போய் மாமியார்
சார் சாரி அவசரத்தில் இருந்தேன். ராம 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 இருக்காங்க.
என்னையா மாமியார போய்
இரு வாய் உளறி ஏறிட்டேன்
தாய் உளறி என்ன தில்லை வெள்ளைகள் நடைகள் ஆடுகள் மனிதர்களை சொல்லப்பக்குமி தமிழ் நாடி வரும் தில்லை விலை போக்கு வேலை பண்ணினால
தெரியாம விடு, அதான் தெரியாம இருக்கு. முத்தத்திர மத்தத்திர அத்திகிரி சத்தித்திர முத்துக்குறை முத்துக்குறை எழுபது இருக்கானே.
முக்கர் நற்க சொல்வதில் முற்பட்டதை கற்பித்து வரும் முப்பத்து மூவர்க்கு தவறு படிவேன பத்து தலை எத்தை கணவர் ஒற்றை கிரி பத்தை கொடுத்தர் வட்டப்பகல் வட்டத்தீரி இல்லையா வெச்சதர் வேங்கடமா வென்றவர் பாதைகள் அளிச்சேன் மியமோ வச்சவர் கோபாலா மாதாவான் பண்ணாங்களே.
சுவாஹா சுவாஹா. சேமித்தாங்க. இத கவிதா நீ பேச பாரியா, உனக்கு தெரியாது பேசாம.
எதியா கவி? வேதமதிய வேதிய குருமொழி நீதிமன்ற வேதிய குருமொழி வாதகத்துடைய வெங்கையர் குருமொழி வாதம் ஒன்று நடைகண பிஞ்சுமேன.
சத்தியலோக சரவண சுத்திரகம் சிங்கர் விழா கட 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 கடை கிடைக்கா சாமியார் நீ பெரிய புடுக்கா.
ஒரு நேரத்தை பாருங்க.
கதிர்பர் சன்னல் வாட கார்குள்ள கண்டு சென்று கொத்தி கதை பெய்யும் கொள்க ஒரு உலகத்தை மத்திய படுத்தவர்கள் வடரூபத்தை பெற மிகவும் இடத்தை ஈவாண்டை மாட்டார்னார்.
துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பாய் தூ மலை.
என்ன அது?
ஒரு துப்பாக்கி தான் நீளமா இருக்கு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்சிய உலகினர்.
செல்வத்தில் தலைமை செவி செல்வம் செல்வத்தில் எல்லாம் காலையில் ஓட்ட விதி இருக்காங்க.
கற்பதனாக வேதங்கள் வாழறி மாற்றார் என்று பாடினார்.
ஒழுக்க விழுப்பம் தரலாம், ஒழுக்க உயிரை பிடிச்சி ஓப்பப்படும் இருக்காங்க.
ஒருமையில் ஆழ்வு ஐந்தரக்காற்றில் எழுமையில் வேமா புடைத்துங்கிறார்.
கற்க கசர கட்ட யார்ட்டு விட்டு போய் இல்லை.
கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக என்பதாகும்.
விடியா மாறி போச்சு.
நேரம் தெரியாத அடங்கிய தோற்றம் அழகிடமான பரிதுங்கிறார்.
ஆமா, எப்போ யார் எப்போ அப்பா மேப்ப காண்பது அறிவுன்னு இருக்காங்க.
அருளார்க்கு உலகம் இல்லை பொருளார்க்கு உலகம் இல்லாகி அங்கினார்ல.
ஈன்ற பொழுது மேலே நண்பனை சான்றோர் என்ன கேட்ட தாய்க்கு சொல்லியிருக்காங்க.
இனி எவ்வளவாக எண்ணாதவர் கணியிருப்ப காய்க்க பிறந்துச்சுங்கிறார்.
தாய் திருந்த கோயிலில் சந்தோஷம் இருக்க மந்திர ஆயிரம்
தீயினால் சுட்டவர் உள்ளாறு மாறாது நாவினால் சுட்டப்பட்டுன்னார்.
அப்ப நன்றி மறப்ப நன்றி நண்டு வாங்கி சாப்பிட அன்னைக்கு நன்றி இருக்காங்க.
அகழ்வாரை தாங்கள் இளம்பொரு தமிழ் இகழ்வார் பொருத்தம் தலைங்கிறார்ல.
கொடுத்தால கொடுத்தாலும் யாருக்கா கொடுத்தா உனக்கு கொடுத்தா ஊருக்கெல்லாம் கொடுத்தா இருக்காங்க.
காலத்தினால் செய்த நன்றி சிறிது ஞானத்தின் மான பரிதுங்கிற.
என் பேர் படையப்பா இளவட்ட நினைப்பா இண்டு அழைச்சி நின்று வடையப்பா இருக்காங்க.
என்னன்றி உண்டார்க்கும் இவன் நம்ம இவளே செய்ய நன்றி கொண்ட மகற்குன்னார்ல.
அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் சலப்பல சக்கி சங்கல நாக்குன்னு இருக்காங்க.
ஏ ஏ ஏ இது என்னையா கவி இது?
அதான் புது கவி, அவனுக்கு தெரியாதியா? எனக்கு தெரியாது.
கொக்களை பிடித்து நாவி கொண்டு வைத்து வைத்து மிக்கோதர் வஞ்சல் சிவப்படம் செய்தால் இருந்தார். அக்குளம் வேறதாமோ அதனும் நம்ம கொண்டாலும் உக்களை உடனால் உணர்வு படுகிறதாமோ.
இல்லாண்டு இல போடுவான், இல்லாமல் ஓடுவான், மல்லி மீது ஏறுவான், மல்லி எப்போ போடுவான், பாதி பழம் என்னிடம் பாதி பழம் என்னிடம் இருக்காங்க.
கற்பக தெருவை சேர்ந்த காகம் அமுதவர் உற்பத்த பகமல்ல வேந்தரை சேர்ந்த வாழ்வார் இப்பவி நெறியில் ஒன்று இடப்பு காத்திருக்கிறீர்கள் அற்பரை சேர்ந்த வாழ்வார் வாங்குறேன்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு, கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு என்று டிரைவர் என்ன வண்டியை ஸ்லோ பண்ண போச்சு, நேராக வண்டியை மதுரைக்கு விடுன்னு சொல்லி போச்சு.
அன்னை இணைகள் எவந்தவர்களுக்கு மாலை உன்னை தெளிவுறுத்தல் வேண்டும். என்னையே உணர்வு இருக்கும் ஒரு வழங்கி பொண்ணையும் கொடுத்து பாதப்பதி என்று விழுவது என்ன?
ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு நாலு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பத்து ஓ பொத்துட்டு இருக்காங்க.
பொம்மான மனை திரும்பி பிறந்த நோய் விழும் சனீச உலகாலே குருமன் என்று கண்மா சமைகள் செய்யாத ரவியம் சுதர வேண்டி அமைக்கும் கல்லும் சூதும் நான் புகழ் படைத்தவாறேன்.
மனசிலாயோ சேட்டன் வந்தல்லோ சேட்டை செய்ய வந்தல்லோ சேட்டன் வந்தல்லோ சேட்டை செய்ய வந்தல மனசிலாயோ அப்படி என்று ஒரு புது கவி இருக்கிறது தெரியுமா?
வெங்காயம் சுக்கால விட்டயக்கலாவதன் இங்கா சுமந்திருப்பார் சரக்கை வெங்காய சரகத்தின் நீர் இடம் பெருங்காய மரகத்து செட்டியார் என்பார்ல.
ஐயோ எனக்கு தான் நீ வரவில்லையே, அது எப்படி என்றால் ஒருவன் ஒரு தெரியாமல் உளறி கொண்டிருந்தால் பக்கத்தில் இருப்பவன் மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ள என்பதை அந்த இந்த மேடையில் கூறும் பொழுது அமைதியாக இருக்கும் பொழுது நான் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் உங்களிடம் கூறும் பொழுது நீங்கள் அதை பற்றி பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பாரதியாராகப்பட்டவர் அவர் வந்து எல்லா
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை.
அச்சமில்லை அச்சம் என்பதிலே உச்சி மீது வாங்கியிருந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்பதை இச்சையத்தெல்லாம் அச்சமில்லை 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 அச்சம் என்பதிலே அரசர் கடையில் கூட்டம் மெதுவாக இருந்திருந்தாலும் அச்சமில்லை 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 என்பதிலே ஒயிச்சாப்பு பன்னெண்டு மணிக்கு திறந்தாலும் அச்சமில்லை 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 என்பதிலே நாங்கள் சைடில் ஒரு பத்து ரூபா கூட கொடுத்து வாங்கிக்குவோம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதிலே.
உச்சி உச்சி மீது
அப்படி ஐயோ
என்ன?
நெஞ்சடைக்கிறது.
ஓ கவையாகி உம்பாய் காட்டுகத்தில் இருக்கும் அவையரும் சபையிலே ஈட்டலை வாசியார் என்றால் குறிப்பறிய மாட்டார்கள் நல்ல மனம்னால நான் கத்துல இருக்கட்டும்.
அடே ஏன் கத்துற?
இது அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
அதான் பத்தியா அது புதுசா அதை பற்றி இப்படி அச்சமில்லை.
அது இது ரேஜில் இருந்த கூட்டமா இருந்தாலும் அச்சம் இல்லையா?
சைடில் கொடுத்து வாங்கிக்குவோம்.
ஒயின் ஷாப்பு பன்னெண்டு மணிக்கு திறந்தாலும் அச்சம் இல்லை.
அச்சமில்லை, சைடில் காசு கொடுத்து வாங்கிக்குவோம்.
ஐயோ எப்படி பாடல் தெரியுமா அது?
அது போயிட்டு போகுது.
இந்த இந்திய தேசத்தினுடைய இந்த தேசபக்தியை பீரிட்டு எழச் செய்யக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பான வரிகளை கொண்டு எழுதுகிறீர்கள்.
அதெல்லாம் பாரதியார் பாட்டெல்லாம் அப்படி பேசக்கூடாது. சும்மா ஒரு நகைச்சுவைக்காண்டி பேசுகிறதா இனிமேல்.
சரி இருக்கட்டும். என்ன பேசுறீங்க நீங்க இப்ப?
இப்போ நீ என்ன பேசுற?
இதெல்லாம் கவி ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறது, உள்ளே புதை கொண்டு கிடக்கின்றது. ஐயோ தோடு விழுந்துச்சுக்கல, அதை எடுத்துருவா.
உள்ளதான் புதஞ்சு பத்தியா? நீ தப்பு தப்பாக பேசினா தோடு கலந்து கீழே விழுந்துருக்கு.
உடஞ்சிச்சா இருக்கா? பேசுங்க.
இதான் தில்லையிலே சிவபெருமான் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது காதில் இருக்க தோடு ஆகப்பட்ட குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. அப்போ அவரோட ஒய்ப்பு என்ன வந்துருச்சு?
என்ன
அவங்க ஒய்ப்பு என்ன பண்ணுவாங்க?
என்ன சொல்லு?
அப்போ வந்து அவங்க ஒய்ப்பு சாவித்திரி அந்த அம்மா அந்த கதை
ஏய், சாவித்திரிக்கு சிவபெருமானுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
என்ன சம்பந்தம்?
தில்லைகளே ஆடி
இரியா, சாவித்திரிக்கு சம்பந்தம் இருக்கா?
இல்லையே.
அப்புறம் எதுக்கு கத்துற?
நான் இங்க கேட்டேன், நீ வேற சொன்ன சாவித்திரின்னு.
நான் சாவித்திரின்னு தான் சொன்னேன், நீ எதுக்கு கத்துற?
சரி சரி சொல்லுங்க. இப்ப என்ன பண்ணாங்க?
சிவபெருமானோட
குண்டலம் கண்டு கீழே விழுந்துருச்சு.
ஆமா அவங்க ஒய்ப்பு சரசு.
அந்த குண்டலத்தை ஒய்ப்பா இதே சரசம்.
ஆமா சரசு இல்லையா?
ஏ சரசா சிவ முண்டாட்டி யாரியா?
இரியா, நீ பேசாம இருக்கியா? எனக்கு தெரியாத மாதிரில இருக்கியா?
யாரு சிவ முண்டாட்டி?
இவன் வேற.
இது என்ன என்னையா துண்டு அது?
இந்த ம கட்டையில உன் மண்டையை போட்டு புழக்க போறேன்னா இல்லையா? மட்டும்
இது என்ன உழப்பையா?
இதுதான் கருங்காலி கட்டை. இப்ப நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? நாங்க இந்த டிவில இருந்து வந்திருக்கோம்.
நல்லதோ வீணை செய்து அதை
நலமுடன் புழுதியில்
நலங்கெட பொழுதியில் எரிவதுண்டோ?
சொல்லடி அபிராமி
சொல் சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்விடும் அறிவுடன் படைத்து விட்டாய். அப்படி
அப்படி என்று அவை பிராட்டியாகப்பட்டவள்
ஏய் பாரதியார் பாடலையாது?
யார்?
யார்? சரி தில்லைக்கு வா, அந்த பிரச்சனைக்கு வா முதல்.
சரி, தில்லைக்கு எதுக்கு போகணும்னு கேட்கிறேன்.
இல்லைங்க ஆடுனாங்கல்ல ரெண்டு பேரு.
ஆமா,
யார் யார் ஆடினது?
பன்னெண்டு மணிக்கு மேலேயா இல்ல
யோ, குண்டலம் கீழே விழுந்துச்சுலங்க.
ஆமா, அவன் வந்து சட்டி கலண்டது தெரியாம ஆடிக்கிட்டு இருந்தாங்க, நீ குண்டலம் கலண்டதை கேட்டுக்கிட்டு கிடக்குற.
எங்க விழுந்துச்சு? நாராயண நாராயண.
நாராயணன் இல்லை, பெரியசாமி, முருகேசு, அந்த சின்ன தம்பி எல்லாம் ஆடினாங்க.
ஓ, நான் வணங்கக்கூடிய கடவுள் அவரு
அப்படியா? மற்ற மகிழ்ச்சி.
யார் என்று தெரிகிறதா? என்னை என்ன நன்றாக என்னை உற்றுப்பார், நான் யார் என்பதை அறிந்து கொள்வார்.
யாரு யார் நீங்க? தெரியுது, நல்லா தெரியுது சாமி. வரும்போது கூட உங்க சொந்தக்காரங்களை திருப்பத்தூர்ல பார்த்தேன்.
ஏன் சொந்தக்காரங்களையா?
எஸ்எஸ் கோட்டையில ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
என்னையா சொல்ற?
இதே மாதிரி ரேவேசம் போட்டு ராமா ராமா ஆஞ்சநேயான்னு காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
தம்பி, அவர்களெல்லாம் பூலோகத்தில் எங்களை போன்று வேஷமிட்டு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள். நாங்கள் எல்லாம் தேவலோகவாசிகள்.
நீங்க பூலோகத்துல, அவங்க மேல, நீங்க மேலோகத்துல.
என்ன பிச்சை எடுக்கிறோமா? யோ, தெய்வங்களை மாதிரி அவங்க வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறாங்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி விட்டேன் உண்மையா?
கேளுங்க.
நான் அந்த பொம்பளைக்கு ஒரு தொடர்பு இருக்கா உண்மையா?
யோ, என்னையா அப்படி கேட்கிற? எந்த பொம்பளையா? ஏ, நான் அப்படி யாரும் கிடையாது. உண்மையாவே.
சும்மா போய் சொல்ல ஓ வைக்கணும், அந்த அம்மா வைக்கணும்.
அட சத்தியமா இல்ல. அம்மாவா?
சே, சும்மா
என்ன என்ன என்னையா
பேப்பரில் போட்டிருந்தாங்க, எனக்கே அசிங்கம் ஆகுது. அந்த பொம்பளையோட போய் நீ
என்னன்னு சொல்லியாங்கிறல்ல, அப்புறம் எரிச்சு வந்துடுறாங்க.
சாவித்திரி ஒத்துக்குச்சு, ஒத்துக்குச்சு.
சாவித்திரியா? சாவித்திரிச்சு.
நான் ரெண்டு முண்டையை கேட்ட ஒத்துக்க மாட்டேட்டாங்க.
யாரு?
சாவித்திரி தான் உங்கள்கிட்ட ஆள் இருந்தாங்களா இல்லையா?
ஆள் இல்லை. இல்ல
நான் போகிற நேரம் நாலு பேர் வந்துட்டாங்க, செவுரு தாண்டி வர முடியல.
நாராயணா.
நாராயணன் இல்லை, நான் தான் போனேன்.
யாரு?
சாவித்திரி கிழட்டு முடியா பிடிச்ச பிடிக்காம
சாவித்திரி தான். என்ன சாவித்திரியா சொல்ற நீ?
நீ எந்த சாவித்திரி?
நான் சத்தியவான் மனைவி சாவித்திரியா சொல்றியா?
நல்ல வேலை, நான் நாட்டா சம்பட்டி சாவித்திரியான்னு பார்த்தேன்.
என்ன? நாராயண நாராயண.
மற்ற மகிழ்ச்சி.
யமபட்டணம் வரைய சொல்லி நம்முடைய கணவன் உயிரை திருப்பி வாங்கிட்டு வந்தாலே காரணம் என்னுடைய வாழ்த்து.
அப்படியா?
அப்படித்தான்.
சந்தோஷம்.
சரிங்க.
அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு. எனக்கு கல்யாணம் ஆகல.
ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் வருத்தம்
பொம்பளை ஆச்சு?
இல்ல.
விஷமா
சத்தியமா இல்ல.
இப்போ முன்னாடி இல்லை,
இல்ல, முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு முன்னாடி முன்னாடி கல்யாணம் ஆச்சு.
அப்பெல்லாம் எய்ட்ஸ் இல்லை, எய்ட்ஸ் இல்லை.
யாருக்கு? எனக்கு எதுக்கு அவருக்கு?
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி இருக்கு.
நாங்கெல்லாம் தேவலவாசி இல்லையா?
சரி சரி. இப்போ ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி விட்டுனிய, ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா ரெண்டு வீட்டுக்கா?
இப்ப ஆசை இல்லை. ஆமா, ஐம்பத்தி ரெண்டையும் ஒரே வீட்டுல வச்சுக்கிட்டேன்.
மாத்திரை எதுவும் போட்டுக்கோ எவ்வளோ இருக்கு.
மாத்தரையா எதுக்கியா?
சரி சரி, அது தேவையில்லாம இப்போ பொம்பளை ஆச்சு சுத்தமாக அறுபூசா இன்னொன்று
இப்ப இல்லை. உண்மையாவே இல்லைங்க. இல்லைங்கிறல்ல, அப்புறம் என்ன?
ஏன் இப்படி கடுப்புண்டாகி பேசுறீங்க?
யோ, கடுப்பு உண்டாகி வார்த்தையை பிரிச்சு சொல்லியா?
ரொம்ப பொம்பளைய பற்றி பேசுற நீ வெறுப்புண்டாயிரு.
வெறுப்பு உண்டாகி,
விடுங்க சாமி. ஆமாம், உங்களுக்கு அந்த நினப்புண்டாகலை,
ஏய் நினைப்பு உண்டாகல சொல்லியானா?
நம்ம பேச்சுவார்த்தை கசப்புண்டாகாம இருந்தா சரி.
அட நாராயண, கசப்பு உண்டாகிறாம.
சரி, ஆசை இல்லை, கட்டையை வச்சு என்ன பண்ணுறீங்க?
சரி, ஆமா, இந்த இதுதான் அப்படி அடிச்சுக்கிறது பாட்டுக்கு.
அப்படி அடிச்சுக்க சாமி, அப்போ தான் லேடிஸ் பிரச்சனை வராது.
ஏன் என்னது என்னையா சொல்ற?
நம்ம பாட்டுக்கு அடிச்சுக்கலாம். எந்த கையில் அடிக்கிறீங்க?
இந்த கையிலையும் அடிப்பேன், இந்த கையிலையும் அடிப்பேன்.
சோறு திங்கிற கையில் சங்கட்டமாக இருக்காது.
ஆமா, ஏன் புனிதமானது புண்ணியம்.
சரி, அப்போ சோறு திங்கிற கையில் அடிங்க.
சொல்லிவிட்டார்.
அவங்க எதுக்கு அடிக்கிறாங்க?
நீங்க போய் அடிச்சுட போறீங்க.
டேய், கட்டை என்கிட்ட இருக்கு, பாட்டு நான் பாடுறேன், தாளம் எனக்கு தான் தேவை, நான் தான் அடிக்கணும்.
சந்தோஷம் சாமி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. நான் தங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமே, சொல்லுங்க தங்களுடைய கதை, அந்த குடும்ப வரலாறு.
ஆம், கேளுங்க. தந்தையின் பேர் நம்பிராஜன், தாயின் பேர் நங்கை மோகினி.
சரி.
இருவருக்கும் திருமணம் நடந்து ஏழு ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் என்ற ஒரு வருத்தத்தில் இருந்த பொழுது, ஆமா, அப்ப என்ன பண்றாருன்னா ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு கனி கிடைக்குது.
ஆ சரி. இருந்த பொழுது ஆ
அந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்து யார் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கனின்னு ஒரு போட்டி வச்சாங்க.
டேய் டேய்,
ராமன் என்ன பண்ணாரு, அவர் பொண்டாட்டியை தூக்கிட்டு
என்ன கதை சொல்ற? ஐயோ, கனியை கொண்டு இந்த உலகத்தை முதல் முதலில் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு கனி நடந்தது கைலாயத்திலையா?
அந்த கதை வேற,
எந்த கதை வேற? ஆஞ்சநேயர் எங்கே கொண்டு நான் தான் கொண்டு போனேன் கனியை.
நான் சொன்ன கதை வேற, நீ சொல்ற கதை வேற சாமி. அண்ணன் தம்பி ஏழு பேர்.
சரி, நீ சொல்ற கதை வேற கதையா?
ஆமா சாமி, அது வந்து ஏன் சொந்த கதை.
என்ன கதை? நாராயண நாராயண.
நாராயணன் ஏன்
யார் ஐயா அப்பா? யார் யா உள்ள சத்தம் கேட்டுச்சு? யாரியா நீங்க என்ன பண்றீங்க?
ஒருவர் இருக்கிற உள்ளே இருக்கிறார்கள், நான் வெளியே இருந்துட்டு இருக்கேன்.
எப்படி போகுது?
வானிலை இருக்கே சரியில்லை, வான மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இடி மின்னலுடன் வந்தாலும் வரலாம்.
என்னது? இங்க வாங்க. உள்ளே இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்கலாமா?
வேற
உள்ளே இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்கலாமா?
என் மூளை மாற்றி விடாதே. ஒருவர் இருக்கிறவர் உள்ளே, என்னுடைய தங்கை வள்ளி, இன்னொன்னு ஆளுக்கு இல்லி.
அதான் அவர்களே. ஆ கூப்பிடுங்க பாப்போம்.
ஏ ஆளையா,
யாரனாலும் கூப்பிடுங்க.
இதோ அழைத்து வருகிறேன். சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து. ஹலோ, நல்லா இருக்கியா? முன்னாடியே செஞ்சிருக்கணும்யா. யாரு? ஆமா, வா. எங்கே போர்வை தூக்கிட்டு எங்கே இப்பதான் வர்றியா? ஏடா மக படுத்து தூங்குனியா? படுத்தா பேசாம படுத்துக்கிட்டியா? ஏய் தம்பி, சுத்தமா குறைஞ்சு வச்சுடா. டேய் ஆளு நல்லா இருக்குது. என்னடா நீ? ஆளு ஆளு சங்கம்மா
சங்கம்மாவா? என்னங்க அது சங்கம்மாண்டா?
சாப்பிடுங்கதா, நல்லா இருப்பியா? காலைல உங்களுக்கு வயிற்றாலெல்லாம் போகாது. சாப்பிடு,
போகாதுன்னு சொல்லிட்டாரு. தைரியமா சாப்பிடுங்க. ஏ பத்தலைன்னா நீ தான் போய் உட்கார்ந்து சாப்பிட கேட்டா கொடுப்பாங்கல்ல.
நல்லா இருப்பியா? சாப்பிடுங்க.
யோ, அவங்கள என்ன திட்டுறியா?
எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்கப்பா, எங்க வீட்டுல இருந்து வந்துருச்சு சாப்பாடு.
உனக்கு தான் அடிக்கடி டீ கொண்டாந்து கொடுக்குறாங்கல்ல, பெரிய டீ, சின்ன டீ, பெரிய டீ.
ஏ சரி, மனுஷன் சாப்பிடுவாங்க டீயே.
அப்புறம் ஏன் அப்புறம் அதுக்கு ஆசைப்படுற?
அவங்க குடும்பத்தோட சாப்பிட்றதுக்கு சின்ன வாளியில எடுத்துட்டு வந்திருக்காங்கப்பா. ஏங்க ஆமாக்கா, இது சாப்பிடுங்க.
வீட்டுல போட்ட டீங்க.
நல்லா நல்லா தெம்பா.
நீங்க போனா வே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களா? நீங்க போங்க, அதெல்லாம் கொடுப்பாங்க.
இல்ல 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 இல்ல, எனக்கு டிப்பன் சாப்பாடு வந்துருச்சு தான் அங்கேருந்து.
சரி மச்சான், எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏன் கூப்பிட்டீங்க? என்னத்துக்கு கூப்பிட்டீங்க?
நமது இடத்திற்கு நாரதம் ஐயா லைட்டா ஏத்தியா குறைஞ்சிருச்சியா வாலி பத்தியா?
அண்ணே தூக்கி வைங்கண்ணே, அவர் கோச்சுக்கிட்டு போனாலும் போயிடுவாரு.
ஆ ஆ நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார். வாருங்கள் சுவாமி. உங்க டீயா காப்பியா தான்?
யோ, நீங்க சாமியை காட்டாம அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க, உன் பார்வை அங்கதான் இருக்கு.
சாமி அமுக்கி அந்த நேரத்துல காப்பி தான் தாங்க.
அக்கா, நீங்க நீங்க தெரியாம வச்சு கொடுங்கக்கா. சுவாமி
யார் என்னை விட்டு காப்பி குடுக்கிறாங்களோ?
சாமி. யோ, சாமி கிட்ட கும்பிடு வைக்கிறல, எங்கேயாச்சும் இங்க பாக்குறியா நீ?
ஆனா யாரு சாமியா முக்கியம்.
யோ, இங்க பாரியா,
ஆனா நீ போல ஒரு ஒரு காப்பி காட்டி உன்னை விட்டு வேற கொடுப்பேன்.
சாமி கிட்ட என்னையா பெருசா இருக்கு?
அவருக்கு யோகா படிக்கிட்டு இருக்காரு.
என்னது யோகா? சாமி யோகா பண்ணிட்டு இருக்காரா? எதுக்கு உள்ளது என்னது மச்சான்?
குண்டலினியாக நடத்திக்கிட்டு இருக்காரு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படுக்கி விடலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படுக்கி விடலாமா? பொம்பளைங்க கட்டுப்பட்டு அழுகி விடலாமா? பொம்பளைங்க கட்டுப்பட்டு நழுகி விடலாமா? என்ன மச்சான் சாமி பின்னாடியே போறாரு, அவர் பின்னோக்குறாரு.
அவர் அப்புறமேல் முன்னாடி நம்ம முன்னோக்குவோம் வா.
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்று தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இடத்தினுடைய தலைவி வள்ளி அழைத்து வர.
இதோ
நீ என்ன அந்த காப்பி நினப்பில் இருக்க, என்ன கதை?
இவர் நினைப்பு பூரா அங்கதான் இருக்கு. எங்கேயாச்சும் என்ன பேசுறியா? இப்ப தூக்கி தூக்குல உன்னை இப்ப கட்டி தூக்குல தூக்க விட மாட்டேன்.
அப்பா நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா தம்பி. ஏய் இப்ப நல்லா இருக்குடா.
யோ, மைக் செட்டு சாமா தூக்கலா இருக்கு.
ஆ ஹலோ நல்லா இருக்கியா?
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா காப்பி
உனக்கு நினைப்பு பூரா காப்பில தான் இருக்கு. அக்கா அக்கா கொஞ்சோண்டு காப்பி கொண்டாந்து பின்னாடி கொடுத்துட்டு போங்க அக்கா.
தங்கச்சி இருக்கா? சும்மா சொல்றேன், சும்மா சொல்றேன், சாப்பிடுங்க.
அம்மா வாங்க.
அதை கேட்டு செல்வதங்கே மனந்தானே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதங்கே மனந்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்குமோ. கோயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். அதை கேட்டு செல்வதங்கே மனந்தானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். ஓஹோ, புத்தம் புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி தெளிப்பேன். ஓஹோ, மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் வேளையில் முத்துநகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று ஒரு கீதம் பாடுதே, வானம் ஆசையோடு அது வாசல் தேடுதே, வாசல் தேடுதே. இளமானே, அதை கேட்டு செல்வதங்கே மனம்தானே. வானம் இன்னும் தும்பாக வந்த இன்பம் வீம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன். ஓ, என்னை கண்ட ராசாவின் வெள்ளை மனம் பாடாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். ஓ, என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். கற்பகத்து புத்தகத்தில் பூவினை அள்ளி எடுப்பேன். மௌனம் போனதென்று ஒரு கீதம் பாடுதே, வானம் ஆசை அது வாசல் தேடுதே, வாசல் தேடுதே குயில் பாட்டு நீலவாணி அதை கேட்டு சுடவே வருந்தானே. ஹலோ, இருக்கும் போதே அமர்ந்திருக்கு பாரு.